Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்னைக்கு நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரியே சூப்பரான ஒரு traditional recipe அதிரசம் தாங்க நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இந்த அதிரசம் ரெஸிபி ரொம்ப நாளாக நான் செஞ்சு வீடியோ கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேங்க. இது வந்து குட்டீஸ்க்கு இப்போ லீவ் கிடைச்சப்போ ஊருக்கு போனப்போ கரெக்டாக எங்கள் அம்மாச்சியும் வந்திருந்தாங்க, எனக்கு ஹெல்ப்பாக இருந்துச்சு. ஸோ அந்த ரெசிபியை பண்ணிட்டோங்க. அந்த ரெசிபியை நான் இதில் அட்டாச் பண்ணுறேன். இதை பார்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பரான அதிரசம் செய்யலாங்க.
இந்த அதிரசம் ரெசிபிக்கு இன்றைக்கி நான் ஒன்றரை கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேங்க. அதுவும் மாவு பச்சரிசியாக எடுத்துக்கோங்க. பொன்னி பச்சரிசி இதுக்கு ஒத்து வராது. அரிசியை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு ஃபேன் கடியில் துணியை விரித்து போட்டு அரை மணி நேரம் அதை உலர்த்திக்கலாங்க. கொஞ்சம் ஈரப்பசம் இருக்கும்போதே நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கிறனால அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைச்சிட்டு இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்து பாகு ரெடி பண்ணுறதுக்குங்க ஒரு கிலோ வெல்லம் பொடிச்சு ஆட் பண்ணிவிட்டு சரியாக இரநூறு எம்எல் டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றினா சரியாக இருக்குங்க. ஃப்ளேம் ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்தில் நம்மளுக்கு பாகு இந்த மாதிரி ரெடி ஆகிடுங்க. தண்ணியில் விடும்போது தண்ணியில் பாகு கரையாமல் இந்த மாதிரி உருண்டு வரணுங்க. இதுதான் சரியான பதம். இப்போ பாகு அடுப்புலேருந்து எடுத்துடலாங்க. எடுத்துட்டு நம்ம சலிச்சு வச்சுருக்க அரிசி மாவை இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. ஒவ்வொரு அரிசி ஒவ்வொரு மாதிரி மாவு ஆகுங்க. நீங்கள் வீட்டில் எதுக்குமே ட்ரை அரிசி மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் கரெக்டாக ஒன்றரை கிலோ அரிசி எடுத்து அரைச்சிக்கலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கிலோ வெல்லம் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா அரிசியை நீங்கள் ஒன்றே முக்கால் அளவு கூட எடுத்துக்கலாங்க. டிப் நம்பர் ஒன் இதுதாங்க. அரிசி மாவு கொஞ்சம் அதிகமாகவே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாவு கிளறும் போது கொஞ்சம் இலகிருச்சுன்னா நம்ம அரிசி மாவை போட்டு கலக்கிக்கலாங்க. அன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவு எங்களுக்கு ட்ரை மாவு ஆட் பண்ணி கலக்கி வச்சோங்க. அடுத்த நாள் பதம் செமையாக இருந்துச்சுங்க. அடுத்த நாள் இந்த மாதிரி தட்டி போட்டால் அதிரசம் சூப்பராக வந்துருந்துச்சு. அன்றைக்கி ஈவினிங்கே கொஞ்சமாக ஒரு பேட்ச் போட்டு பார்த்தோங்க. அதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் மாவு ஊறுச்சுன்னா பார்த்திங்கன்னா இனிப்பு அதில் இறங்கி டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க. செகண்ட் டிப் பார்த்திங்கன்னா அதிரசம் எப்பவுமே நம்ம சுடும்போது ஃப்ளேமை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பொரித்து எடுக்கக்கூடாதுங்க. ஹை ஃப்ளேமில் அதிரசம் சுட்டோம்னா அதிரசம் கருகிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டாதான் நல்லா உள்ளே வெந்து கலரும் ஈவனாக இருக்குங்க. டிப் நம்பர் த்ரீங்க, ஒருவேளை நீங்கள் கிளறி வச்ச மாவு ரொம்ப இறுக்கமாயிருச்சு அப்படின்னா அதிரசம் சுடும்போது அதில் கொஞ்சமாக மோர் ஆட் பண்ணி பிசைஞ்சு அதிரசம் செஞ்சால் சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், நல்ல ஒரு சாஃப்டாக ஒரு பெர்ஃபெக்ட் அதிரசம் கிடைச்சிருக்கு. நீங்களும் இதே மாதிரியே இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள்.